இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு மணி நேரத்திலேயே நம்ம இந்த இட்லி மாவை ரெடி பண்ணிடலாம். ஆனால் இது இட்லியோட டேஸ்ட்டில் இல்லாமல் ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது இட்லின்னு சொல்ல முடியாது. இதுக்கு பேர் நார்த் சைடில் கோன் சானாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இது பார்க்குறதுக்கு நமக்கு இட்லி மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், உங்களுக்கு சாஃப்டாக உங்களுக்கு பஞ்சு பஞ்சாக உடையிறது மாதிரி இருக்காது. அப்படியே ஒரு ஸ்பாஞ்சோட சாஃப்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி உங்களுக்கு. காலையில் உங்களுக்கு நீங்கள் வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும் போதே இப்போ நம்ம அரிசி உளுந்தெல்லாம் ஊற போட்டுடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் காஃபி குடித்து முடிச்சுட்டு அரைச்சி முடிச்சிட்டோம்னா நம்ம ஒரு மணி நேரத்துலேயே நம்ம இந்த இட்லி மாவை நம்ம தயார் பண்ணி எடுத்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த இட்லிக்கு உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லா மாதிரி சைடிஷான சட்னியும் சூப்பராக இருக்கும். சாம்பார் வச்சாலும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும் இதை சாப்பிட்றதுக்கு. இப்போ வாங்க அளவு பார்த்துக்கலாம். நான் இட்லி அரிசி ஒரு கப் எடுத்துருக்கிறேன். எந்த கப்பால் நீங்கள் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையுமே நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். இதுக்கு அரை கப்பு அளவு நான் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். பச்சரிசி ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். சாதாரணமாக வீட்டில் நமக்கு எந்த பச்சரிசி இருக்குதோ அந்த பச்சரிசியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு இட்லி அரிசிக்கு அரை கப்பு ரேஷன் அரிசி. இப்போ ஒரு கால் கப்பு போல் நம்ம உளுந்து எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றாவே ஊற வச்சிடலாம். இது நம்ம மிக்சியில் தான் நம்ம அரைக்க போகிறோம். நம்ம கம்மியான அளவில் ஊற வச்சுருக்கிறதுனால மிக்சிலேயே இது சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் கிரைண்டரில் அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. கிரைண்டரில் அரைக்கிறது கொஞ்சம் மாவு உங்களுக்கு நிறைய காணும் உங்களுக்கு. இப்போ அதை 3 தடவை கழுவிட்டு நல்லா உங்களுக்கு சுத்தமான தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுருக்கிறேன். இதை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். அவ்வளோதான், இது நல்லா ஊறி வந்துடும் உங்களுக்கு. நம்ம இப்போ இட்லி அரிசி மட்டும் ஊறினாவே போதும். பச்சரிசியும் உளுந்தும் உங்களுக்கு 1 மணி நேரத்துலேயே ஊறிடும். அதனால் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கு பிறகு நம்ம இப்படி மிக்சியில் இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம வேறு மெத்தடில் இன்னொரு மெத்தடில் செய்கிறதா இருந்தாக்கா இளநீர் ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா தேங்காவை கொஞ்சம் திருவுனதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து இல்லாமையும் நம்ம இந்த மாவை எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஈஸ்ட் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு ஈஸ்ட் எடுத்துருக்கிறேன். இதுக்கு முக்கியமான பொருள் உங்களுக்கு ஈஸ்ட்டு தான். சோடாப்பு சேர்க்கவே கூடாது. ஈஸ்ட் மட்டும்தான் நமக்கு சேர்க்கணும். அதுக்கு வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் போல் இதை நான் ஊற வச்சுருக்கிறேன். ஊறின பிறகு உங்களுக்கு ஈஸ்ட்டு கொஞ்சம் நல்லா ஊறி உங்களுக்கு மேலே வந்திருக்கும். அந்த சமயத்தில் இப்போ இந்த மாவோட நம்ம ஈஸ்ட்டையும் சேர்த்து கலந்துக்குவோம். கலந்துட்டு இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுருணும். நம்ம உப்பெல்லாம் போட்டுட்டு நம்ம இதை ஒரு ஆப்பையை வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாவோட அளவு உங்களுக்கு தண்ணி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு தான் இந்த மாவை நம்ம கரைச்சி எடுக்கணும். ரொம்ப கெட்டியாக நம்ம கரைச்சி எடுத்துடக்கூடாது. நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் போடவும் மறக்காதீங்க. இப்போ இந்த மாவோட பதத்தை பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இந்த மாவு இருக்குன்னு. இப்போ இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இந்த மாவு உங்களுக்கு 1 மணி நேரத்திலிருந்து ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ நான் ரொம்ப நேரம்லாம் இதை புளிக்க வைக்கல, 1 மணி நேரத்திலேயே இதை நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணியிருந்தோம்னா இந்த கிண்ணத்தோட மேல் பகுதி வரைக்கும் மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கும். நமக்கு இன்னும் இந்த கோன் சானாஸ் வந்து நல்லா சாஃப்டாக உங்களுக்கு ஒரு ஸ்பாஞ்சை நம்ம விற்கிறது மாதிரி அந்த அளவுக்கு இருக்கும் இந்த இட்லி உங்களுக்கு. இதில் நீங்கள் ஈஸ்ட்டு போடலை அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா சாதாரண இட்லி மாதிரி உங்களுக்கு ஆகிடும். மாவும் உங்களுக்கு கல் மாதிரி உங்களுக்கு இட்லி ஊற்றவே வராது. இப்போ நான் இது போல் சின்ன சின்னதாக உள்ள கப்பு எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு டிசைனாக உள்ள கப்பு இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைனா இது போல் இட்லி பிளேட்லேயே நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இதை இட்லி பிளேட்டில் ஊற்றி காமிக்கிறேன். அந்த இட்லியும் உங்களுக்கு எப்படி இருக்குது, இது போல் டிசைனாக நான் செஞ்சு வச்சுருக்கிறதும் அதுவும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது சின்ன பசங்களுக்கு இன்னும் நமக்கு நல்ல டிசைனாக சுட்டு கொடுத்தோம்னா இன்னும் நல்லா சாப்பிடுவாங்க. ஈஸ்ட்டு போடுறதுனால நம்ம உடம்புக்கு கெடுதலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஈஸ்ட்டு போடுறதுனால ஹார்ட் பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம இது மாதிரி ஈஸ்ட்டு அதிகம் சேர்க்கக்கூடாது. மற்றபடி எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ நான் இட்லி குக்கரில் தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி உள்ள ஒரு கலவடை போட்டு வச்சுருக்கிறேன். அது மேலே நம்ம இட்லி ஸ்டாண்டை வைக்கும்போது அடியில் உள்ள இட்லியில் உங்களுக்கு தண்ணி மேலே ஏறாமல் இருக்கும். இந்த ஐடியாவையே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி உங்கள்கிட்ட ஸ்டாண்டு இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாண்டையும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷத்தில் நமக்கு இந்த இட்லி குக்கரில் வேக வச்சுருக்கிறது நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள் எப்படி நல்லா பஃப்னு உப்பி நமக்கு நல்லா வெந்து வந்திருக்குண்டு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் பொறுத்திருந்தோம்னா இன்னும் ஃபுல்லாகவே நமக்கு அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி மலர்ந்து நமக்கு வந்திருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு இட்லி நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போயும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சாக இருக்குது அப்படிங்கிறத. இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கத்தி வச்சு எடுத்தோம்னா இந்த இதில் உள்ள டிசைன்லாம் உங்களுக்கு இந்த கப்பில் உள்ளது அப்படியே மாறாமல் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. இட்லி மாவு, தோசை மாவு இதெல்லாம் இல்லாத சமயத்தில் இது போல் டக்குன்னு நம்ம கொஞ்ச நேரத்திலேயே நம்ம இந்த மாவை அரைச்சி நம்ம இது போல் கோன்சானா செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு நமக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, இல்லை நமக்கு புதினா மல்லி சட்னி, கருவேப்பிலை துவையல், சாம்பார் இப்படி எல்லாமே சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?